Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு ஜாதக ஆய்வை தான் வந்து பார்க்க இருக்கிறோம். குறிப்பிட்ட ஒரு ஜாதகர் வந்து நம்ம கிட்ட வந்து தொழில் சிறப்பா வேலை சிறப்பா அப்படின்னு கேட்கிறார் அந்த ஜாதகத்தை கொடுத்துட்டு. ஸோ அந்த ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து அவர் தொழில் செய்யலாமா அல்லது வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த எப்படி கணிப்பது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவுல முழுக்க பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பதிவு நம்மளுடைய சேனல்ல இருந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு முழு ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ அப்பாயின்மெண்ட் பேஸ்ல தான் வந்து ஜாதகம் பார்க்கப்படும். ஃபோன் வாய்ஸ் கால் கன்சல்டேஷன் தான், சரிங்களா? ஸோ இப்ப வந்து ஒரு ஜாதகருடைய டீடைல்ஸ், ஆணுடைய ஜாதகம் தான் இது. ஸோ இவருடைய நிலை பார்த்தோம்னா இந்த வருடம் முதல்ல ஜனவரி மாதத்துல என்கிட்ட ஜாதகம் பார்ப்பதற்காக போன் கால்ல கனெக்ட் ஆயிருந்தாரு. ஸோ அவருடைய ஜாதக கிரக அமைப்புகளை பற்றி பார்க்கலாம், லக்னம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இதை பார்த்துட்டு எப்படி நம்ம கணிச்சு சொன்னோம், அவருக்கு என்ன பலன் சொன்னோம், ஸோ அவர் திருப்தியா இருந்தாரா, ஸோ என்னன்றதை இப்போ பார்த்துடலாம். ஸோ அந்த ஜாதகருடைய ஜென்ம லக்னம் அப்படிங்கிறது ரிஷப லக்னத்துல பிறந்திருக்காரு. ஸோ அவருடைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது கன்னியா லக்னம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த கன்னியா லக்னம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் தொடங்கினது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் வரைக்குமே நீடிக்கிறது. ஸோ இவருடைய கிரக அமைப்பு அப்படிங்கிறத முதல்ல பாத்திரலாம். ஸோ இந்த ஜாதகருடைய மேஷ ராசியில் பாத்தீங்கன்னா சுக்கிரனும் ராகு பகவானும் இணைந்திருக்கிறாங்க. ரிஷப ராசியில் பார்த்தோம்னா சூரிய பகவானும் புதன் பகவானும். ஸோ மிதுன ராசியில் பார்த்தோம்னா செவ்வாய் பகவான். ஸோ அடுத்தது வந்து துலா ராசியில் பார்த்தோம்னா சனி பகவானும் கேது பகவானும். தனுசு ராசியில் சந்திர பகவான். சோ அடுத்து மகர ராசியில் குரு பகவான். சோ இதுதான் இந்த ஜாதகருடைய கிரக அமைப்புகள், சரிங்களா? சோ இப்ப இந்த ஜாதகர் என்கிட்ட வேலைக்கு போலாமா தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்டிருந்தாரு. சோ இந்த ஜாதகருக்கு கண்டிப்பா வேலைக்கு போறதுதான் சிறப்பு. தொழில் ஸ்தானம் என்று பார்க்கக்கூடிய பத்தாம் பாவகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா புதன் பகவானுக்குரிய வீடு, சரிங்களா? அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் அமர்வுல இருக்கார். அது ஒரு மைனஸ், தொழில் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு. இன்னொரு விஷயம், இந்த பத்தாம் அதிபதி புதன் பாத்தீங்கன்னா ஏஎல்பிக்கு ஒன்பதுல இருக்காங்க. சோ ஏஎல்பி சார்ந்த அமைப்புல பத்தாம் அதிபதி ஏஎல்பி லக்னத்துக்கு ஒன்பதுல இருக்கு அப்படின்னா தொழில் ஆரம்பிக்க கூடாது. சோ இந்த ஜாதகருக்கு எக்காரணத்து கொண்டு தொழில் ஆரம்பிச்சாரு அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில அடுத்தடுத்து பிரச்சனைகள் கொடுக்கும், தேவையில்லாத கடன்களை ஏற்படுத்திப்பாரு, லைஃப் ஃபுல்லா வட்டி கட்டுற மாதிரி ஆயிடும். சோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஜாதக அமைப்புகள் இருக்கு, நீங்க வேலைக்கு போறதுதான் சிறப்பு, தயவு செய்து உங்களுடைய முடிவை மாத்தி கொள்ளுங்க, தொழில் வேண்டாம் சோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய வந்து இந்த உபயலக்னம் போகும் பொழுதுதான் தொழில் சார்ந்த கேள்வியோட வருவாங்க, சரிங்களா? சோ அதுவும் இல்லாம அவருடைய லக்னத்தை வைத்தே சொல்லலாம் இந்த ஜாதகர் எதுக்காக நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத.
கன்னியா லக்ன அதிபதி புதன், பத்தாம் அதிபதியும் அவரே. சோ அதை வைத்து ஈஸியா சொல்லலாம், தொழிலுக்காக வேலைக்காக வந்திருக்காங்க அப்படிங்கறத. சோ இந்த இடத்துல உபய லக்னம் ஏஎல்பியில வந்து பார்த்தோம்னா உபய லக்னங்கள் செல்லும் பொழுது எந்த ஒரு ஜாதகரும் சரி தொழில் ஆரம்பிக்கிறாருன்னா பண நஷ்டம், விரயம், பிரச்சனைகள்ல தான் வந்து முடியும். லாபங்கள் கொடுக்கவே கொடுக்காது. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்துட்டு இருக்கிற ஒர்க்கையே நீங்க பாருங்க. ஜாப் சேஞ்ச் வேணா செஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால இப்போ வந்து தொழில் சார்ந்த அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்துல சிறப்பாக இல்லை, வேலைக்கு போறதே நல்லது அப்படிங்கிற ஒரு முடிவை சொன்னேன். ஸோ அவரும் வந்து கிரகம் சார்ந்தது எனக்கு இப்படி இருக்கு, வேற வழி இல்லை, சரி நீங்க சொல்றனால நான் வேலைக்கே போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. தொழில் வேண்டாமா, இதை தாண்டி நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ரொம்பவே வந்துட்டு அவரு புரிஞ்சுக்கிற நிலையில இருந்தனால புரிஞ்சுக்கிட்டார். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர்த்துடைய ஜாதகத்துல இன்னமுமே உங்களுக்கு குழப்பம் இருக்கு அப்படின்னா தாராளமா வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஏஎல்பி முறையில வந்து ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்லயே கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ கன்சல்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஹாரோஸ்கோப் பிரகாரம் எப்படி இருக்கு நிலைகள், தொழில் செய்யலாமா வேலைக்கு போகலாமான்றதை பார்த்துட்டு நீங்க தாராளமா துவங்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது புரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்ல தெரிவிங்க. அதே மாதிரி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, அடுத்தடுத்து நான் ரிப்ளை கொடுக்குறேன். ஸோ நம்மளுடைய சேனல்ல தினம் இரண்டு லைவ் செக்ஷன் இலவச ஜாதக ஆலோசனை வழங்கிட்டு இருக்கேன். காலையில ஒரு லைவ் செக்ஷன், இரவு ஒரு லைவ் செக்ஷன் அப்படிங்கிறது. ஸோ யாராவது ஒரு ஜாதகத்துக்கு ஒரு கேள்வி நீங்க அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைவ் ஷெட்யூல் பண்ணதும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நோட்டிபிகேஷன்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோ பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.